அன்பு தமிழர்களுக்கு வணக்கம். பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா இயந்திரம் மூலம் நெல் நடவு செய்தல், machine நடவுன்னு வச்சிங்களேன். அதுக்காக வந்து நிலத்தை ஓட்டி இயல்பாக எப்படி நடவு நடுறதுக்கு ஓட்டி சேடையாக்கி நன்கு சேடை கலங்க வச்சு சமமாக நாலு மூலையும் சமமாக இருக்க மாதிரி, இப்போ இந்த வயல்வெளி பார்க்குறீங்களா அது மாதிரி நாலு மூலையும் சமமாக இருக்கிற மாதிரி அருவி தண்ணி கட்டி வச்சுட்டு அதில் நடவு நடுவாங்க. இதுதான் வந்து இயல்பாக நடவு நடுற முறை. அதில் நடவு நடும்போது என்ன பண்ணணும், பெண்கள் ஆள்களை வச்சு நிறைய பேர் கூப்பிட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. அவ்வளோ பேரை கூப்பிட்டு வந்து அவங்க நடவு போட்டு அழகாக நட்டுடுவாங்க. லைன் லைனில் சாலை சாலையாக அழகாக வந்து நடுவாங்க. அதுதான் இயற்கையாக நடுற முறை. ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா இயந்திர நடவு முறை, machine நடவு. அந்த machine நடவு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மிஷினில் நாற்று தூக்கி வச்சிடுறாரு, அவரை கிளப்பிடுறாரு. ஆட்டோமேட்டிக்காக டடக் டடக்குன்னு நட்டுக்கிட்டே போகும் பாருங்கள். கரெக்டாக நட்டுட்டு போகுது பாருங்கள். சும்மா ஒரு ஜான் தான், ஒரு பயிருக்கு பயிருக்கு இடைவெளி நாலு விரல் இருக்கும். லைனுக்கு லைன் இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் இருக்கும். நல்லா நடவு நடுது, அழகாக நடுது. அந்த நாற்று வந்து ஏற்கனவே உள்ள ட்ரேவில் வந்து வளர்த்து வச்சுருக்காங்க. லேசாக சேறு மாதிரி களிமண் மாதிரி லேசாக அதில் போட்டுட்டு அதில் நெல்லை தூவி நட்டுறாங்க. லேசாக தான் சேறு இருக்குது. அது கீழே சின்ன சின்ன ஓட்டையாக இருக்குது. அந்த ட்ரேவை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஓட்டை வழியாக தண்ணி இறங்கிடும், அது நடவு வந்துடும் வச்சிங்களேன். இத்தகைய நடவு தான் இப்போ வந்து ஃபேமஸாக நடவு நட்டுட்ருக்காங்க. இத்தகைய machine நடவால் நம்ம பெண்களுடைய ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிற இடத்துல பிரச்சனை இல்லை, ஆள்கள் கிடைக்கிற இடத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்காம போயிடுது. ஒரு விதத்தில் ப நஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒரு விதத்தில் பார்த்தா இயந்திர நடவு மிக சிறப்பாக இருக்குது. பாருங்கள், அதான் இயந்திர நடவில் இருக்க நாற்றங்கால், யூஸ் பண்ணக்கூடிய நாற்றங்கால் கிடக்கு பாருங்கள். இந்த ட்ரே, இந்த ட்ரேவில் லேசாக அந்த ஒரு இன்ச் அளவு இருக்கு இல்லையா, அதில் அரை இன்ச் அளவு களிமண்ணை போட்டு அழகாக சேத்து மண்ணை அதில் ஐயா அப்படியே லேசாக கையால் தடவி விட்டுட்டு அதில் அப்படியே நாற்றை போட்டுடுறாங்க. நாற்று நெல்லை போட்டு விளைய வச்சுறாங்க. பதினேழு நாள் நாற்று, பதினஞ்சு நாள் நாற்று, இருபத்தொரு நாள் நாற்று, அந்த அளவு நாற்று நம்ம என்ன நெல் வேணும்னு சொல்கிறோமோ அது நெல் அவங்ககிட்ட சொல்லிட்டா அவங்க வந்து நாற்று விட்டு இதை பாருங்கள், தூக்கி காமிக்கிறேன் இல்லையா, ட்ரேவில் அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அந்த நாற்றை அவங்க வந்து அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டோம், அவங்களே நட்டு கொடுத்துருவாங்க வச்சுக்கலாம். ஏக்கர் இப்போ நம்ம எடுக்கிற இல்லையா அந்த வசத்தில் தான் அந்த மிஷின்லேயே கீழே போடுவாங்க பாருங்கள். சேறு நாற்றாங்கல் எப்படி இருக்குது அது மாதிரி தான். ஆனால் அந்த machine இந்த வாட்டரில் வைக்கும்போது அழகாக இருக்குது பாருங்கள். லைனில் பின்னி நட்டுருக்கு, பின்னி நட்டுக்கிட்டே வருது. இதுதான் வந்து நடவு முறை. அழகாக இருக்கும் லைனிங். இந்த மிஷினும் பார்த்திங்கன்னா அப்புறம் மிதந்துகிட்டே வருது. இந்த கர்லாஸ்கர் இந்த இது சொல்கிறாங்க, கல்டிவே க கல்டிவேட்டர் ரொட்டவேட்டர் சொல்கிறாங்க இல்லையா, அது சின்ன machine கையாலே பிடிச்சிட்டு உழவு ஓட்டுவாங்க இல்லையா, கர்லாஸ்கர் இன்ஜின் பொருத்தப்பட்டது. அது வந்து ஒன்றரை லட்ச ரூபா அரசு மானிய விலையில் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு தொண்ணூறாயிரத்துக்கு கொடுக்குறாங்க. அதே machine தான் இது. இதில் வந்து பின்னாடி வந்து அந்த ட்ரே தாங்கிறதுக்கு மேலே செட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரேவிலேருந்து நாற்றை வெட்டி வெட்டி எடுக்கிறது ஒரு சின்ன ஒரு ஊக்கு மாதிரி இருக்குது. டடக் டடக் டடக்னு தள்ளிக்கிட்டே நட்டுக்கிட்டே வந்துடுது. ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு வச்சிங்களேன். இந்த வீடியோ வந்து ஏன் பதிவு பண்ணால், அந்த machine அந்தளவுக்கு செயல்படுது. machine செயல்படுறதால ஒரு நாளைக்கு இந்த நபர் வந்து அஞ்சு ஏக்கர் நடவு நட்டுருவோன்றார். ஒரு நாளைக்கு காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே அஞ்சு ஏக்கர் நடவு நட்டுருவோன்றார். மிக சிறப்பாகவே செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அது இதில் வந்து அதிக நிலம் வச்சு பயிர் வைக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக செயல்படுவாங்க பாருங்கள். அந்த பல் வரிசை வகையாக தான் அழகாக நட்டு நடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவர்கிட்ட ஐயாயிரரூவா கொடுத்துட்டு அந்த நாற்றை அவர் ரெடி பண்ணி கொண்டு வந்து நடவு நட்டுறாரு. முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துடணும். அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த நாற்றை அவர் அவங்க வீட்டிலேயே வளர்த்துறாரு. வளர்த்துட்டு கொண்டு வந்த அன்றைக்கி நடவு நட்டு கொடுத்துருவார். ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரரூபா. அந்த நாற்றுக்கு ஆகிற செலவும் அந்த நெல்லும் அவரே எல்லாமே ரெடி பண்ணிக்குவார். என்ன விதைன்னு பேர் மட்டும் சொல்லிட்டால் போதும், அதை வாங்கி அவர் நாற்றை விட்டு கொண்டு வந்து அவரே நடவு அன்றைக்கி ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவார். ஆனால் முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துடணும். அட்வான்ஸ் கொடுத்தா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே அவர் வந்து ரெடி ஆகிடுவார்னு வச்சிங்களேன். இந்த மெத்தடு தான் இப்போ எங்கள் கிராமப்புறங்களில் மிக சிறப்பாக ஓடிட்டு இருக்குது இயந்திர முறை. இந்த இயந்திர முறையால் ஒரு சில ரொம்ப ஏழ்மை எளியவங்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம போயிடுது. அது ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போ ஆள்கள் பற்றாக்குறை இருக்கிற இடத்துலலாம் வந்து இது சிறப்பாக இருக்கும். சாதாரணமாக ஒரு நாளைக்கு அஞ்சு ஏக்கர் நட்டுடுறாங்க. நல்லாவும் நடுது. கரெக்டாக பண்ண நம்ம ஆட்கள் வச்சு நட்டாலும் ஒரு சின்ன சின்ன இடத்துல மிஸ்டேக் பண்ணுவோம் பாருங்கள். கரெக்டாக ஒரு ஜானுக்கு ஒன்று ஒரு ஜானுக்கு ஒன்று அப்படின்ற மெத்தட் வந்து மிக சிறப்பாக செயல்படுது. நன்கும் நடவு நடுது. பயிரும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கிளச்சி வந்திருக்கு, நல்லாவே இருக்குது. இந்த பயிர் நான் கிளச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிறப்பாக இருக்குது, ஈல்டும் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பரவலாக சொல்கிறாங்க. நிறைய இடத்துல இப்போ எல்லாமே இந்த machine நடவு தான். அந்த தம்பி வந்து எங்கள் கிராமத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து இந்த machine வச்சு ஓட்டிகிட்டு இருக்கார். நன்கு நல்லாவும் அவருக்கு நிற்க நேரம் இல்லாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாரு. இந்த முறை வந்து விவசாயிகளுக்கு எளிமையாகவும் ஈஸியாக இருக்குது. அதனால் இதை நிறைய பேர் பயன்படுத்தலாமான்னு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.